விஜய் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, நீ இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசினதெல்லாம் என் மனசு ரொம்பவே ஹர்ட் ஆச்சு. உன்கிட்ட பேசுறது நிறையா இருக்குது, ஆனால் நான் பேசும்போது நீ எதுக்குமே மாட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாது. நான் போயிட்டு தாத்தாவை பார்த்துட்டு பேசிட்டு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, ஒருவேளை கான்ட்ராக்ட் வந்து முடிய போகிறதுனால நம்மளையே நம்ம அம்மா வீட்டுக்கே போக சொல்லிட்டு வரோம், அதனால தான் தாத்தாவை பார்த்துட்டு பேசிட்டு வரேன்ட்டு போகிறாரோ அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. விஜய் வந்து தாத்தா கிட்ட, நான் வந்து வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுலேருந்து காவேரி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது தாத்தா. நாளைக்கு வந்து எங்களோட வெட்டிங் டே, அதனால நாங்கள் கொடைக்கானல் கூட்டிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். தாத்தா வந்து விஜய் கிட்ட, இங்கே பாரு விஜய், நீ கொடைக்கானல் கூட்டிட்டு போகிறதெல்லாம் ஓகே தான், பட் அவளுக்கு அங்கே இருக்கும்போதே உன்னோட லவ் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வச்சுட்டு தான் நீ வீட்டுக்கே கூட்டிட்டு வரணும். ஆமாம் தாத்தா, நானும் இதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் போயிட்டு காவேரியை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிட்டு, இங்கே பாரு காவேரி, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ஒரு பேக்ல நல்லா டைட்டாக போட்டு ரெடியாக இரு, இன்னியோட கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. காவேரியும் சொன்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பேக் பண்ணிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே இன்னியோட கான்ட்ராக்ட் முடியுதுன்றதுனால தானே நம்மளையே நம்ம அம்மா வீட்டுக்கே போக சொல்வாரு போல, அதனால தான் எடுத்து வைக்க சொல்றாரு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறாருங்கிறத நம்மெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.